வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் அடுத்ததாக எழுத்தாளர் பத்திரிகையாளர் என்று பன்முகத்தன்மை உடைய திரு மாலன் நாராயணன் அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்கள் நான் வரும்போது செல்வி ஒரு கேட்கணும்னு மறந்து போயிட்டேன் நான் எப்போ பேசுவேன் ரெங்கராஜ் பாண்டேக்கு முன்னாலேயா பின்னாலேயான்னு கேட்கணும்னு நினைச்சேன் ஏன்னா ரெங்கராஜ் பாண்டே என்னுடைய தம்பி போல ஆனா தம்பி சண்டை பிரசண்டன் அவருக்கு அப்புறம் பேசுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு ஒரு காரியம் ஒரே ஊர் தான் யாரும் ஊரே யாரும் கேள்வி அதுக்கப்புறம் பார்த்தா அருவி பெய்து வாய்ந்திருக்கிறது அதில் அதனுடைய சில திவலைகளில் நானும் நிறைந்திருக்கிறேன் ஆனால் அவர் ஷேக் அப்துல்லா பற்றியும் நேரு பற்றியும் சொன்னதில் எனக்கு கருத்து மாறுபாடுகள் இருக்கிறது இது பட்டிமன்றம் அல்ல ஆனால் எனக்கு தெரிந்ததே நான் சொல்ல விரும்புகிறேன் பெரியவர் தமிழர் விமணியன் கோவித்துக் கொள்ளக்கூடாது நான் தினமும் காலையில் அண்ணாமலையை நினைத்து தான் நினைந்திருக்கிறேன் அப்புறம் கை ஏன்னு கேட்டால் எங்கள் குடும்பம் ரமண மகரிஷியுடைய பாரம்பரியமாக ரமண மகர்ஷியுடைய குடும்பம் அதில் என் வீட்டுல என் பேச்சு கேட்காத ஒன்று இருக்கு அதுக்கு பேரு அலெக்சான்னு பேரு அது வந்து காலையில ஆறு மணிக்கு அக்ஷரமணமாலை பாட வேண்டும் என்று அதற்கு உத்தரவிட்டிருக்கிறது அதனால நான் எந்திருந்தாலும் காட்டாலும் அது எந்திரிந்து அக்ஷரமண மாலை பாட ஆரம்பித்துருவோம் அதை கேட்டுக்கொண்டு தான் பல நேரம் எந்திருப்பேன் அருணாச்சல அக்ஷரமண மாலை கேட்கும்போது அண்ணாமலை நினைக்காமல் இருக்க முடியுமா அண்ணாமலை என்பது என்னை பொறுத்த வரையில் ஒரு சுடர் ஒரு நம்பிக்கை சுடர் வாழ்தல் என்பது கடினமாக ஆகிக் கொண்டிருக்கிற ஒரு காலத்துல எதிர்காலம் குறித்து நம்பிக்கை கொடுக்கிற ஒரு சுடர் அந்த அண்ணாமலையும் இந்த அண்ணாமலையும் இருபது நிமிஷம் என்று சீட்டு வருவதற்குள்ள நான் சொல்ல வேண்டியதை சொல்ல முடித்துவிட பார்க்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை நமக்கு ஒன்னும் சுதந்திரம் வராத சுதந்திரம் வருவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னால் காஷ்மீரில் ஒரு வளைந்த நெளிந்து செல்லும் அந்த பாதைகளில் ஒரு காரில் ரெண்டு பேர் போய் கொண்டிருக்கிறார்கள் ஒருவர் அரசர் அவர் பேர் ஹரிசிங் இன்னொருவர் அரசரை விட அதிகாரம் வாய்ந்த ஒருவர் அவர் கவர்னர் ஜெனரல் அவர் பேர் மோன்பேட்டன் இரண்டு பேரும் தனியாக பேச வேண்டும் என்று மோன்பேட்டன் நினைக்கிறார் அரண்மனையில் வைத்து பேசுவது சரியாக இருக்காது என்று நினைக்கிறார் தோட்டத்தில் வைத்து பேசுவதும் சரியாக இருக்காது எங்கேயாவது செய்தி வெளியேகும் என்று அவர் நினைக்கிறார் அதனால் காரில் போகும்போது பேசிக்கொண்டு போகலாம் என்று ரெண்டு பேரும் போகிறார்கள் காரை ஹரிசிங் ஓட்டுகிறார் அவர் மனதில் என்ன நினைக்கிறார் என்பதை அறிந்து கொள்கிற விதமாக மோன்பேட்டன் ஒரு தூண்டில் போடுகிறார் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி உங்களுடையது எனவே நீங்கள் பாகிஸ்தானோடு சேர்ந்து கொள்வதுதான் சரியாக இருக்கும் என்று சொல்கிறார் நோ நெவர் பாகிஸ்தானோடு ஒருபோதும் சேர முடியாது என்று ஹரிசிங் சொல்லுகிறார் சரி அப்படியானால் இந்தியாவோடு சேர்ந்து கொள்ளுங்கள் என்று மௌண்ட் பாட்டன் சொல்லுகிறார் இல்லை இந்தியாவோடும் சேர முடியாது என்கிறார் அப்போது வெள்ளையர்கள் வெளியேறுகிற போது சமஸ்தானங்களுக்கு மூன்று ஆப்ஷன்ஸ் மூன்று வாய்ப்புகள் கொடுத்தார்கள் ஒன்று நீங்கள் விரும்பினால் இந்தியாவோடு சேர்ந்து கொள்ளலாம் அல்லது பாகிஸ்தானோடு சேர்ந்து கொள்ளலாம் அல்லது நீங்கள் தனியாக இருந்து கொள்ளலாம் ஆனால் தனியாக இருந்தால் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம் நாங்கள் மூட்டையை கட்டிக்கொண்டு கிளம்புகிறோம் ஏனென்றால் அதுவரைக்கும் வரைக்கும் சமஸ்தானங்களுடைய இராணுவ ரீதியான இருந்து சமஸ்தானங்களை பாதுகாப்பது என்கின்ற பொறுப்பு வெள்ளைக்காரர்களிடத்திலே இருந்தது அதனால் நாங்கள் மூட்டையை கண்டிக்கொண்டு கிளம்புகிறோம் உங்களை பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தனியாக இருந்தால் என்று தான் அந்த மூன்று ஆப்ஷன்ஸ் கொடுக்கிறார்கள் எனவே நீங்கள் இந்தியாவோடும் இருக்க முடியாது பாகிஸ்தானோடும் இருக்க முடியாது தனியாக இருக்கப் போகிறேன் என்று சொல்கிற போதும் மௌன் பாட்டன் அவரிடத்திலே சொல்கிறார் ஹரிசிங் ஒரு விஷயத்தை யோசித்து பாருங்கள் இரண்டு பகை நாடுகளுக்கு நடுவிலே நீங்கள் மாட்டிக்கொள்கிறீர்கள் யுத்தம் என்று வந்தால் முதலில் சேராக கூடியது உங்களுடைய மாநிலம் உங்களுடைய மண் உங்களுடைய மகுடம் போகும் நான் சொல்கிறேன் என்று தப்பாக நினைக்காதீர்கள் நீங்களே கூட இந்த பகைத்தியில் எரிந்து சாம்பலாக கூடும் என்று சொன்னவுடன் ஹரிசிங் யோசிக்கிறார் என்ன செய்யலாம் என்று கேட்கிறார் நாளை உங்களுடைய அமைச்சரவை கூட்டுங்கள் நான் அவர்களிடத்திலே வந்து பேசுகிறேன் என்று மோன்பேட்டன் சொல்லுகிறார் மறுநாள் காலை பேட்டனை பார்ப்பதற்கு அரசரிடமிருந்து ஒரு தூதர் வருகிறார் அவர் சொல்லுகிறார் அரசருக்கு கடுமையான வயிற்றுவலி படுக்கையிலிருந்து எந்திருக்கக்கூடாது என்று டாக்டர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அதனால இன்றைக்கு உங்களை சந்திக்க முடியாது அவங்களோடு இந்த கூட்டத்தை ரத்து செய்து விட்டார் சபை கூட்டத்தை ரத்து செய்து விட்டார் என்று சொல்கிறார் இந்த வயிற்றுவெளி என்று சொல்லி லீவு போடுகிறவர்களை எத்தனை பேரை மௌன் பாட்டன் பார்த்திருப்பார் உடனே அவர் கோவப்பட்டு கொண்டு காஷ்மீரை விட்டு உடனே கிளம்பி விடுகிறார் அதற்கு பிறகு அவர் ஹரிசின் கை சந்திக்கவே இல்லை பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதே ஆண்டு அக்டோபர் மாதம் நவராத்திரி பண்டிகை அங்கே நடந்து கொண்டிருக்கிறது இவர் மன்னராக ஒரு தங்க சிங் உட்கார்ந்து வைரம் பதித்த மகுடம் சூடி மாணிக்க மாலைகள் எல்லாம் சூடி ஹரிசிங் அந்த இதில் அமர்ந்திருக்கிறார் நவராத்திரி நாள் பெரிய விளக்கு அலங்காரங்களோடு மாளிகை ஜொலித்து கொண்டிருக்கிறது அந்த பிரதிநிதிகள் ஒவ்வொருவராக வந்து ஒரு பட்டு துணியிலே ஒரு தங்க காசை வைத்து கொடுக்கிற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது அது வருடா வடம் நடக்கிற நிகழ்ச்சி அதே நேரத்தில் அங்கு நவராத்திரி கொண்டாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஜீலம் நதிக்கரையின் ஓரத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு மின்சார நிலையம் அதிலே வந்து வெடிகுண்டு வீசப்படுகிறது ஒரு பெரிய பேரொலியோடு அந்த மின் நிலையம் வெடித்து தரைமட்டமாகிறது அப்படி ஆகும்போது அரண்மனை ஊர் எல்லாவற்றிலும் இருள் சூழ்கிறது விளக்குகள் அணைந்து விடுகின்றன மின்சாரம் இல்லை அவர் பதறிப் போகிறார் என்ன செய்வது என்ன நடக்கிறது என்று அவருக்கு தெரியவில்லை என்ன நடந்தது என்று சொன்னால் சுதந்திரம் பெற்ற பத்து நாட்களுக்குப் பிறகு அதைத்தான் தமிழறிவிமணியன் ஐயா அவர்கள் சொன்னார்கள் அதே ஆகஸ்ட் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி நாலு ஜின்னா ஹரிசிங்குக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறார் நான் காஷ்மீருக்கு வந்து ஓய்வெடுக்க விரும்புகிறேன் என்று அவர் அனுப்புகிறார் ஜின்னா அப்போது காச நோயால் டியூபக்ளோசிஸால் பாதிக்கப்பட்டிருந்தார் அதனால் ஓய்வெடுப்பதற்கு அவர்கள்லாம் ஒரு மலைவாசஸ்தலத்திற்கு சுத்தமான இருக்கிற இடத்திற்கு போங்கள் என்று சொல்வார்கள் இல்லையா அதனால் நான் காஷ்மீருக்கு வந்து ஓய்வெடுக்க விரும்புகிறேன் என்று கடிதம் அனுப்புகிறார் அதற்கு ஹரிசிங் உங்களை ஒரு டூரிஸ்டாக கூட நான் காஷ்மீருக்குள் அனுமதிக்க மாட்டேன் என்று அவர் சொல்கிறார் ஜின்னாவுக்கு கோபம் வருகிறது உடனே பேசுகிறார்கள் அப்போது கனல் அக்பர் கான் என்கிறவர் ஒரு யோசனை சொல்லுகிறார் நாம் ஏன் படையெடுத்து போக வேண்டும் நாம் நேரடியாக படையெடுத்து போக வேண்டாம் கூலிப்படையை வைத்து அடிக்கலாம் என்று அவர் சொல்கிறார் அதுதானே பாம்பேலையும் செய்தார் வந்து அவர் ஒரு கூலிப்படையை வச்சு தானே வந்து பாம்பேயில் வந்து தாக்குதல் நிறுத்தினார் அன்னியிலருந்து இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தானுக்கு அதுதான் சிந்தனை உடனே கூலிப்படையை அப்போது அங்கு பாகிஸ்தான் பிரதமராக இருந்த லியாத் கான் லியத் கானுக்கு அது ஒரு நல்ல யோசனை என்று தோன்றுகிறது ஒரு கூலிப்பட்டையை அனுப்புகிறார்கள் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த ஒருவர் ஒரு சையத் கான் என்கின்ற ஒருவர் ஒரு பச்சை சட்டை அணிந்து கொண்டு வழிகாட்டுவது பின்னாலே அந்த கூலிப்படை வருவது என்று ஏற்பாடு செய்து கொண்டு வருகிறார்கள் காஷ்மீர் கிட்ட வந்து விட்டார்கள் திரும்பி பார்த்தால் கூலி கோழிப்படையை காணும் என்ன ஆயிற்று என்றால் அந்த கூலிப்படை வருகிற வழியில் இருக்கிற கிராமங்களில் எல்லாம் வரிசையாக கொள்ளை அடித்து கொண்டு வருகிறது அதை தடுத்து நிறுத்த சொல்லுகிற ஆற்றல் இவர்களிடத்தில் இல்லை ஏன்னா இவர்களுடைய இராணுவம் இல்லையே இவர்கள் சொன்னால் அவர்கள் கேட்பதற்கு அதை சகித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் அங்கு கலவரங்கள் நடக்கிறது கொள்ளை நடக்கிறது என்று தெரிந்தவுடன் அப்போது அங்கு டக்ளஸ் கிரேசி என்று ஒரு வெள்ளைக்காரர் ஆங்கிலேயருடைய படைத்தளபதி அந்த இடத்துல இருக்கிறார் அவருக்கு உளவுத்துறை மூலமாக தகவல் வருகிறது போல கலவரம் நடக்கிறது போல கொள்ளையடிக்கிறார்கள் என்று டக்ளஸ் கிரேசி உடனே ராவுல் பிண்டியில் இருக்கக்கூடிய அவருடைய அவரோடு இராணுவத்தில் பணியாற்றி இவரை போல இவர் காஷ்மீரில் இருக்கிறார் அவர் ராவல் தளபதியாக இருக்கிறார் ராவல்பிண்டியில் இருக்கக்கூடிய லஹாட் என்பவருக்கு அவரை அழைத்து என்ன இந்த மாதிரி கேள்விப்படுகிறேனே உண்மையா என்று கேட்கிறார் ஆமாம் துரதிஷ்டவசமாக அது நடக்கிறது என்று அவர் சொல்லுகிறார் உடனே அவர் மவுண்ட் பேட்டனுக்கும் ஹரிசிங்குக்கும் தகவல் அனுப்புகிறார் ஹரிசிங் தமிழ் அருமனை ஐயா சொன்னதைப் போல மூட்டையை கட்டி கொண்டு ஜம்முவுக்கு போகிறார் அப்படி ஜம்முவுக்கு போகிற போது தன்னுடைய அதிகாரம் போய்விடக்கூடாது என்பதற்காக அங்கே ஒரு அமைச்சரவை ஒரு கண்ட்ரோலை வைத்துவிட்டு போகிறார் அப்படி ஷேக் அப்துல்லாவை கொண்டு வருகிறார் ஷேக் அப்துல்லாவுக்கும் அரசருக்கும் பல்வேறு விஷயங்களிலே கருத்து வேறுபாடு உண்டு ஷேக் அப்துல்லா மன்னரை எதிர்த்து கிளர்ச்சிகள் நடத்தியவர் ஆனால் மக்களுடைய ஆதரவை பெற்றவர் அதனாலே அவர்கள் அங்கே இருந்தால் அதை தடுத்து நிறுத்த முடியும் என்று அவர் நினைத்து அவரை அங்கே அங்கே அமர்த்தி விட்டு இவர் ஜம்முவுக்கு போகிறார் நேருவுக்கு மவுண்ட் பேட்டனுக்கு தொடர்பு கொண்டு தகவல் சொல்லுகிறார் இந்த பாலை நடக்கிறது ஒரே இரண்டு வரிகளில் ஒரு தந்தி அனுப்புகிறார் அவசரம் உடனடியாக உதவி தேவை அர்ஜென்ட் ஹெல்ப் நீடர் என்று ஒரு தந்தி அனுப்புகிறார் உடனே மவுண்ட் பேட்டன் நேருவோடு பேசுகிறார் நேரு சொல்லுகிறார் உங்களுடைய படைகள் இருக்கிறது அவர்களை வைத்து நாம் பாகிஸ்தான் அந்த கொலிப்படையை எதிர்கொள்ளலாம் என்று மவுண்ட் பேட்டன் வேண்டாம் என்று சொல்லுகிறார் அப்போது அங்கு மரணங்கள் நிறைந்தால் மக்கள் இறந்து போனால் அதற்கு நீங்கள்தான் பொறுப்பு என்று நேரு பேட்டன் சொல்லுகிறார் ஆமாம் நான் அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டும் பேட்டன் உடனடியாக இரண்டு பேரை விமானத்தில் காஷ்மீருக்கு அனுப்புகிறார் அதிலே ஒருவர் கனல் அப்போது கனலாக இருந்த சாம் மனக்ஷா பின்னாலே இந்தியாவினுடைய ஃபீல்ட் மார்ஷலாக வந்தவர் இன்னொருவர் வி பி மேனன் இந்த வி பி மேனன் யார் என்று கேட்டால் மிக எளிய நிலையிலிருந்து உயர்ந்து வந்தவர் வறுமையின் காரணமாக பதிமூன்று வயதில் படிக்க முடியாமல் படிப்பை நிறுத்தியவர் அதற்கு பிறகு பல கடினமான வேலைகளை அதாவது கடினமான வேலைகள் என்றால் கட்டிடம் கட்டுகிற இடத்திலே சித்தாளாக இருப்பது சுரங்க தொழிலாளியாக இருப்பது ரயிலில் கரியள்ளி போடுகிறவராக இருப்பது என்பதை போன்ற கடினமான வேலைகளை செய்து கொண்டே படித்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவர் அவர் மவுண்ட் பேட்டனுடைய செக்ரட்டரியாக நம்பிக்கைக்குரிய செக்ரட்டரியாக இருந்தார் அவருக்கு டைப்பிங் தெரியாது இந்த இரண்டு விரல போலதான் நான் அறிக்கை தெரியும் அவர்தான் இந்தியா மவுண்ட் பேட்டன் கொடுத்த இந்தியாவினுடைய சுதந்திர பிரகடனத்தை இரண்டு விரல்களால் இரண்டு கை விரல்களால் தட்டச்சு செய்து கொடுத்தவர் விபி மேனன் அங்கு போனவுடனே ஹரிசிங் பதற்றத்தில் இருக்கிறார் அதை பயன்படுத்தி கொண்டு விபி மேனன் ஒரு உடன்பாட்டு அறிக்கையில இந்தியாவோடு இணைவது என்கின்ற இதிலே கையெழுத்து போடுகிறார் மற்ற சமஸ்தானங்கள் இந்தியாவோடு எப்படி இணைந்ததோ அதே போன்றது ஒரு அறிக்கையிலே ஆக்சஷன் லீடிலே அவர் கையெழுத்து கொடுகிறார் ஆனால் போகும்போது ஒரு விஷயம் சொல்லுகிறார் இந்தியாவுடைய எதிர்காலத்தில் இந்தியா உருவாக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தை நான் அப்படியே ஏற்பேன் என்பதற்கு நான் உத்தரவாதம் கொடுக்க முடியாது அதற்கு நான் கட்டுப்பட்டவன் அல்ல என்று அவர் சொல்லுகிறார் அப்போது அரசமைப்பு சட்டம் ஏற்றப்படவில்லை பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அரசமைப்பு சட்டம் ஏற்றுவதற்காக ஒரு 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 நம்முடைய நாடாளுமன்றத்தைப் போல ஒரு அமைப்பு இருக்கிறது அதை கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி என்பார்கள் அரசமைப்பு சட்டம் உருவாக்குவதற்கான ஒரு அமைப்பு என்று அதற்கு பெயர் அதில் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் பிரதிநிதிகள் இருந்தார்கள் காஷ்மீரினுடைய பிரதிநிதியாக ஷேக் அப்துல்லா இருந்தார் ஷேக் அப்துல்லா அப்படி அவர் எப்படி அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளிக்கு பிரதிநிதியாக வந்தார் என்பதற்கு பல கதைகள் சொல்வார்கள் அதற்குள் நான் போக விரும்பவில்லை ஆனால் அவர் நேருனுடைய சிபாரிசினால் வந்தார் என்று சொல்லப்படுகிறது ஆனால் ஹரிசிங்கே அவரை அனுப்பினார் என்று தான் சொல்லுகிறார்கள் ஏனென்று சொன்னால் ஹரிசிங்கும் ஷேக் அப்துல்லாவும் ஒரு புள்ளியிலே ஒன்றுபட்டார்கள் இரண்டு பேரும் எந்த புள்ளியிலே உடன்பட்டார்கள் என்று சொன்னால் காஷ்மீர் பாகிஸ்தானோடும் சேரக்கூடாது காஷ்மீர் இந்தியாவோடும் சேரக்கூடாது காஷ்மீர் தனியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் அப்படி தனியாக இருக்கும்போது காஷ்மீரிலே மன்னராட்சி நடக்க வேண்டும் என்று ஹரிசிங் நினைத்தார் காஷ்மீரிலே குடியரசு ஆட்சி நடக்க வேண்டும் என்று ஷேக் அப்துல்லா நினைத்தார் இதுதான் வித்தியாசம் ஆனால் இந்த இரண்டு பேரும் ஒரு புள்ளியிலே சந்தித்ததுனால ஹரிசிங்கே கான்ஸ்டியூண்ட் அசம்பிளிக்கு ஷேக் அப்துல்லாவை அனுப்பி வைத்தார் என்று சொல்கிறார்கள் அந்த நிலையில் ஷேக் அப்துல்லா ஒரு இந்திய அரசினுடைய நான்கு விஷயங்களைத் தவிர இந்திய அரசு எங்களை கட்டுப்படுத்தக்கூடாது இராணுவம் கரன்சி தொலைத்தொடர்பு அயல் உறவு என்கின்ற இந்த நான்கு விஷயங்களைத் தவிர மற்ற விஷயங்களில் இந்திய அரசு எங்களை கட்டுப்படுத்தக்கூடாது என்று ஒரு ஒரு திருத்தம் அரசமைப்பு சட்டத்தில் ஒரு ஷரத்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார் நேரு சொல்கிறார் நீங்கள் அம்பேத்கரை போய் பாருங்கள் என்று சொல்கிறார் அம்பேத்கரை போய் பார்க்கிற போது அம்பேத்கர் அதை முற்றிலுமாக நிராகரிக்கிறார் உங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் உங்களுடைய வர்த்தகத்திற்கு வேணுங்கிற எங்களுடைய கரன்சியை நீங்கள் பயன்படுத்துவீர்கள் எங்களுடைய தொலைத்தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவீர்கள் ஆனால் இந்தியாவோட ஒரு பகுதியாக இருக்க மாட்டேன் என்று சொல்வது முற்றிலும் நியாயம் அல்ல என்று சொல்கிறார் இதன் பின்னாலேயும் அம்பேத்கர் வெளிப்படையாக பேசினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல அக்டோபரில் அவர் நேருனுடைய அரச அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா செய்யும் போது இரண்டு காரணங்கள் சொல்லுகிறார் ஒன்று ஹிண்டு பில் இன்னொன்று அப்போது இதற்கு ஆர்டிகிள் த்ரீ செவன்டி என்று பெயர் கிடையாது அப்போது அதற்கு ஆர்டிகல் த்ரீ ஃபோர் என்று பெயர் த்ரீ நாட் ஃபோர் ஏ என்று பெயர் கிடையாது அவுரங்கபாத்தில் ஐம்பத்தி மூணு பேசுகிற போதும் வெளிப்படையாக பொதுக்கூட்டத்திலேயே அம்பேத்கர் அதை சொல்லுகிறார் சரி அம்பேத்கர் மறுத்து விட்டதனால் இதை இந்த விதை வடிவமைக்கிற அந்த ஷரத்தை வடிவமைக்கிற பொறுப்பை நேரு கோபாலசாமி ஐயங்காரிடம் கொடுக்கிறார் இந்த கோபாலசாமி ஐயங்கார் யார் என்று கேட்டால் ஹரிசிங்கிடம் ஆறு ஆண்டுகள் அவர்களுடைய அமைச்சராக ஆலோசகராக பணியாற்றியவர் இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்களுடைய இணைப்பை நிர்வகிக்கிற அதை அந்த ஷரத்துக்களை உருவாக்குகிற பொறுப்பை பட்டேலிடம் கொடுத்த நேரு காஷ்மீர் பிரச்சனையான இடம் அதை நானே வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அவர் வைத்துக்கொண்டு கோபாலசாமி இலாக்கா இல்லாத மந்திரி இந்த இலாக்கா இல்லாத மந்திரிகளே எப்பவும் பிரச்சனை தான் இலாக்கா இல்லாத மந்திரியாக வைத்துக்கொண்டு அவரை இந்த இதை வடிவமைக்க சொல்கிறார் அசம்பிளில் வருவதற்கு வருகிற சமயத்தில் நேரு அமெரிக்காவுக்கு கிளம்பிக் கொண்டிருக்கிறார் அப்போது அவர் சொல்லுகிறார் பட்டேலிடம் ஷேக் அப்துல் அப்துல்லாவிடம் சொல்லுகிறார் நீங்கள் பட்டேலிடம் பேசுங்கள் என்று சொல்லிவிட்டு பட்டேலுக்கு ஒரு குறிப்பு அனுப்புகிறார் இதை நம்முடைய கட்சியில் இருக்கிற மற்றவர்கள் ஏற்கும்படி செய்ய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்று அவர் சொல்கிறார் அதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் நான் இதை ஏற்றுக்கொண்டு விட்டேன் நீங்களும் கட்சியில் இருக்கிற மற்றவர்களும் ஏற்றுக்கொள்ளும் செய்ய வேண்டியது உங்களுடைய வேலை என்று பட்டேல் ஷேக் அப்துல்லாடம் சொல்லுகிறார் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளலாம் ஆனால் இந்த நிபந்தனையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் சொல்லுகிறார் அதேதான் நேருடமும் சொல்லுகிறார் இந்த இந்த ஷரத்தை த்ரீ ஜீரோ ஃபோர் ஏ ஷரத்தை கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் கொண்டு வந்தவர் கோபாலசாமி எங்கார் மற்ற ஷரத்துகளை அம்பேத்கர் கொண்டு வந்தார் முன்மொழிந்தார் ப்ரொபோஸ் செய்தார் ஆனால் அதை செய்தவர் மிருத்தம் செய்தவர் கோபாலசாமி அப்போது பட்டேலுடைய எதிர்ப்பின் காரணமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் இந்த கடைசி ஷரத்தை ஆற்றுகள் இருபத்தி ரெண்டில் வைப்பது அதாவது தற்காலிகமான சட்டங்களுக்கு என்று ஒரு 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 ஷரத்து இருக்கிறது அதில் கொண்டு வைப்பது என்று சொல்லி அதனால் இது ஒரு தற்காலிகமானது டெம்பரரியானது என்று சொல்லி வைக்கிறார் அதனால்தான் அப்படி வைக்கப்பட்ட பட்டேலுடைய நிர்பந்தத்தினால் அப்படி இருபத்தி ரெண்டாவது பிரிவில் வைக்கப்பட்டதனால்தான் இன்றைக்கு ஆர்டிகல் த்ரீ செவன்டி என்பது நிராகரிக்கிறது இந்த இந்த நாளை ஏன் கொடுத்தார் என்று சொன்னால் செல்வி நாள் பார்க்கிறவர் எனக்கு தெரியும் அதனால இந்த நாளை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்று சொன்னால் இதே டிசம்பர் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கடந்த ஆண்டு இதே டிசம்பர் பதினொன்றாம் தேதி தான் உச்சமந்திர தீர்ப்பு வந்தது உச்சமந்திர உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஆர்டிகல் த்ரீ செவன்டி முன்னூத்தி எழுபதை மாத்திரம் ரத்து செய்யவில்லை அதோடு சேர்ந்து முப்பத்தைந்து ஏ என்ற ஒன்றையும் ரத்து செய்தது என்ன வித்தியாசம் என்று கேட்டால் முன்னூத்தி எழுபது அந்த மாநிலத்திற்கு சிறப்பு அதிகாரங்கள் கொடுக்கிறது முப்பத்தி ஐந்து ஏ அங்கிருக்க குடிமகன்களுக்கு சிறப்பதிகாரம் கொடுக்கிறது ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கிறது என்ன ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் என்று சொன்னால் காஷ்மீரில் வெளியிலிருந்து யாரும் போய் நிரந்தரமாக வசிக்க முடியாது இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய விதிகள் காஷ்மீருக்கு பொருந்தாது என்பது ஆர்டிகல் த்ரீ செவன்டீனுடைய ஒரு ஷரத்து இந்தியாவில் வசிக்கிற வேற காஷ்மீரில் போய் நிரந்தரமாக குடியேற முடியாது என்பது தேர்ட்டி ஃபைவ் ஏ தேர்ட்டி ஃபைவ் ஏ என்பது அரசமைப்பு சட்டம் அல்லது தேர்ட்டி ஃபைவ் என்பது ஜனாதிபதி போட்ட உத்தரவு பிரசிடென்ஷியல் ஆர்டர் நைன்டீன் பிப்டி அதில் இப்போ இந்திய நம்முடைய இந்த தலைமுறையில் பார்க்கிறேன் பல குடும்பத்தில் இருக்கிறவர்களுடைய குழந்தைகள் அமெரிக்காவில் இருக்கிறார்கள் நம்ம அமெரிக்காவுக்கு போகலாம் போனால் அதிகபட்சம் ஆறு மாதம் விட்டு திரும்பி வந்து விட வேண்டும் ஏன்னா அவங்களுக்கு அங்கே நிரந்தரமாக தங்குவதற்கு உரிமை கிடையாது உங்களுக்கு க்ரீன் கார்டு கிடைத்தாலே ஒழிய நீங்கள் அங்கே லீகல் பர்மனென்ட் ரெசிடென்ட்டாக அங்கே இருக்க முடியாது அதே போல் காஷ்மீரிலும் நீங்கள் இந்தியர்களாக இருந்தால் காஷ்மீரிலும் போய் நிரந்தர கூடிய குடியரசியாக இருக்க முடியாது யார் இருக்கலாம் என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் இந்திய அரசுக்கு கிடையாது யார் இருக்கலாம் என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் காஷ்மீர் சட்டமன்றத்திற்குத்தான் உண்டு தான் அங்கிருந்து பல்லாயிரக்கணக்கான இந்துக்கள் பண்டித்துகள் அங்கிருந்து அடித்து துரத்தப்பட்ட பிறகு திருப்பி அங்கு போய் இருக்க முடியாததுக்கு காரணம் அவர்கள் நிரந்தரவாசிகள் என்று தீர்மானிக்கிற உரிமை இந்திய அரசுக்கு இல்லை அங்கு நிலம் வாங்க முடியாது இதை போல அங்கு அரசு காஷ்மீர் அரசு கொடுக்கிற சலுகைகளை பெற முடியாது மாணவர்களுக்கு கொடுக்கிற ஸ்காலர்ஷிப்ஸை பெற முடியாது அவர்களுக்கென்று ஒரு தனி அவர்களுக்கு அவர்களுக்கென்று ஒரு தனிச்சட்டம் இது ஒரு ஒரு நாட்டிற்குள் இன்னொரு நாடு எப்படி அது சாத்தியமாக இருக்க முடியும் தான் அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுக்கப்பட்ட போது இவை அனைத்தும் போயிட்டு அதோடு தேர்ட்டி ஏயும் அவர்கள் எடுத்தார்கள் இந்த சலுகைகள் அனைத்தும் போயிற்று அதன் விளைவாக என்ன நடக்கிறது என்று சொன்னால் இப்போது அங்கு தொழில்கள் தொடங்க முடிகிறது அங்கே ஏன் தொழில்கள் தொடங்க முடிகிறது என்று சொன்னால் தொழில்கள் தொடங்குவதற்கு அடிப்படையான சில தே நான்கு தேவைகளிலே ஒன்று நிலம் லேண்ட் லேபர் மிஷினரி என்று ஒரு நான்கு தேவைகள் கேபிட்டல் என்று நான்கு தேவைகள் உண்டு அதில் ஒரு தேவை நிலம் அந்த நிலம் வாங்க முடிவதனால் இப்போது முதலீடு செய்ய முடிகிறது இப்போது காஷ்மீரினுடைய அடிப்படையான வாழ்க்கை எதிலே சார்ந்திருக்கிறது என்று சொன்னால் டூரிசத்திலே சார்ந்திருக்கிறது நாங்கள் கூட முன்பு வேடிக்கையாக சொல்வது உண்டு காஷ்மீருக்கு வந்து இரண்டு தொழில்கள் தான் ஒன்று டூரிசம் இன்னொன்று டெரரிசம் இப்போது அந்த டெரரிசம் போய்விட்டது டூரிசம் தான் அவர்களுடைய தொழில் அதற்கு கடந்த ஆண்டு வந்தவர்கள் வந்த டூரிஸ்டுடைய எண்ணிக்கை ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் இதற்கு முன்னால் அது ஒரு அமைதி இல்லாத ஒரு இடம் பாதுகாப்பு இல்லாத ஒரு இடம் என்பதனால பயணிகளுடைய வரத்து குறைவாக இருந்தது அதனால் அந்த டூரிசத்தையே நம்பியிருக்கிற அந்த மாநிலம் பயங்கரமாக பாதிக்கப்பட்டது இப்போது மாலை பாதிக்கப்படுவதை போல இன்றைக்கு மாலையில் அதற்கு ப பதிவு செய்யப்பட்ட விமான டிக்கெட்டுகள் ரத்து செய்யப்பட்டு விட்டன ஹோட்டல்கள் அகாமடேஷன்கள் ரத்து செய்யப்பட்டு விட்டன அதனால் அவருடைய பொருளாதாரம் நெருக்கடிக்கு உள்ளாகிறது அதனால் மாலை அரசாங்கம் மன்னிப்பு கேட்கிறது என்பதெல்லாம் நம்ம படிக்கணும் அதை போல அங்கு என்ன நடந்தது என்று சொன்னால் இந்திய அரசினுடைய சட்டங்கள் செல்லாது என்பதனால் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் அங்கே இதுவரைக்கும் செல்படியாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் வரைக்கும் அங்கு ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் கிடையாது பஞ்சாயத்து சட்டம் கிடையாது நான் ரெண்டாயிரத்தி ஐந்தில் காஷ்மீருக்கு போன போது அங்கு பஞ்சாயத்து ஆட்சி அமல்படுத்த வேண்டும் என்று நான் பேசினேன் ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசினேன் அது எல்லா பத்திரிகைகளிலும் ஆயிற்று செய்தி அது தொலைக்காட்சிகளில் ஆயிற்று அதற்கு பிறகு நான் காஷ்மீருடைய அரசமைப்பு காஷ்மீர் மாநிலத்தினுடைய சட்டத்தை அவமதிப்பு செய்து விட்டேன் என்பதற்காக என் மீது வழக்கு போடப்பட்டது காஷ்மீர்ல வழக்கை சந்திப்பில் இருக்கக்கூடிய சங்கடம் என்னவென்று கேட்டால் ஆறு மாசம் கோர்ட் ஜம்முவில் இருக்கும் ஆறு மாசம் கோஸ்டிக் நகரில் இருக்கும் நீங்கள் ஒவ்வொரு தடமும் போகும்போது நான்கஞ்சு முறை அலைக்கழிக்கப்படுகிற போது ஒவ்வொரு முறையும் எந்த இடத்தில் இருக்கு என்று தெரிந்து கொண்டு நீங்கள் போக வேண்டும் நான் அப்போது நீதிமன்றத்தில் பேசுகிற போது நான் சொன்னேன் நான் இந்தியாவில் இருக்கிறேன் எனக்கு ஐந்து எனக்கு நான்கு ஓட்டுகள் இருக்கின்றன நான் எங்களுடைய ஊராட்சியில் ஒரு ஓட்டு போடுகிறேன் ஊராட்சி ஒன்றியத்திற்கு ஒரு ஓட்டு போடுகிறேன் சட்டமன்றத்திற்கு ஒரு ஓட்டு போடுகிறேன் மாநில எம்பிக்காக மக்களை தேர்ந்தெடுப்பதற்காக ஒரு ஓட்டு போடுகிறேன் ஆனால் இங்கே இருக்கிறவர்களுக்கு அது எதுவும் இல்லை இரண்டு ஓட்டுகள் தான் இருக்கிறது நான் பேசியது என்னுடைய பிரச்சனை அல்ல நான் பேசியது இங்கே இருக்கக்கூடிய அடித்தள மக்களுடைய பிரச்சனை ஒரு இந்திய குடிமகன் என்கின்ற முறையில் என்னுடைய அரசியல் சாசனத்தை பற்றி பேசுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது என்று சொன்ன உடனே அவர்கள் அது அந்த நாட்டு அந்த மாநிலத்தினுடைய அரசியல் அமைப்பை விமர்சிப்பதாகாது என்று சொல்லி அந்த வழக்கை தள்ளுபடி செய்தார்கள் எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலை ரெண்டாயிரத்தி ஐந்தில் கூட அந்த நிலைமை இருந்தது இதை போல தொடர்ந்து பல்வேறு விதமான அங்கு அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது ஃபருக் அப்துல்லா எவ்வளோ சொத்துக்களை வேண்டுமானாலும் வாங்கலாம் ஆனால் அவருடைய மனைவி சொத்துக்களை வாங்க முடியாது ஃபருக் அப்துல்லாவுடைய மகளோ சகோதரியோ வேறொரு மாநிலத்தை சேர்ந்தவனானால் அதை அந்த அவர்கள் திருமணம் செய்து கொள்ள முடியாது எனவே பல்வேறு மக்களுடைய உரிமைகள் அடித்தளத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஊராட்சியை தேர்ந்தெடுக்க முடியாது சிறுபான்மையினர் அங்கு சிறுபான்மையினராக இருந்தவர்கள் இந்துக்களும் பௌத்தர்களும் என்ன வேடிக்கை என்று சொன்னால் நிலப்பரப்பு என்கின்ற அளவிலே பார்த்தால் பெரிய நிலம் லடாக்கில் இருப்பது ஜம்மு அண்ட் காஷ்மீர் என்பதை விட பெரிய நிலம் லடாக்கில் இருப்பது ஆனால் அங்கு வளர்ச்சி என்பதே கிடையாது ஏனென்றால் இவர்கள் மாநில அரசு தான் செய்ய வேண்டும் அந்த வளர்ச்சியை மாநில அரசு அதை பௌத்தர்கள் அதிகமாக இருக்கிற இடம் என்பதனால் அதை செய்யவில்லை அதே போல சிறுபான்மையர்களுக்கு உரிமை கிடையாது கிராம தளத்தில் இருக்கிறவர்களுக்கு உரிமை கிடையாது பெண்களுக்கு உரிமை கிடையாது சாதாரண குடிமகனுக்கு அரசாங்கம் என்ன செய்கிறது என்பதை ஒரு ரைட் டு இன்ஃபர்மேஷன் மூலமாக தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் அறிந்து கொள்வதற்கு உரிமை கிடையாது தொழில் தொடங்குவதற்கு உரிமை கிடையாது நிலம் வாங்குவதற்கு உரிமை கிடையாது நிரந்தரமாக தங்குவதற்கு உரிமை கிடையாது என்று எல்லா உரிமைகளும் பறிக்கப்பட்டிருந்த ஒரு விடுதலை தான் இந்த முன்னூத்தி எழுபது என்பது அதனுடைய ரத்து என்று என்ன கேட்டால் நமக்கு சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில் வந்தது காஷ்மீருக்கு சுதந்திரம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்தது இது புரியாதவர்கள் அம்பேத்கருடைய நிலை என்ன பட்டேலுடைய நிலை என்ன நேருனுடைய நிலை என்ன என்ன பறிக்கப்பட்டது இப்போது அவர்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரியாமல் எதை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம் ஆனால் அப்படி பேசிக்கொண்டே இருக்க அதை குறித்த ஒரு தெளிவு வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த செய்தல் விங்குக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கே எஸ் ஆர் வாய்ஸ் சேனலோடு நன்றி வணக்கம் கே எஸ் ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள் நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்